Hello friends, welcome to my channel baby food magic. இன்றைக்கி பேபிஸ்க்கு ஹெல்த்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஐடியா பார்க்கலாமா? முளைக்கட்டின பச்சை பயிறு. இது வந்து பார்த்திங்கன்னா பேபிஸ்க்கு வந்து நம்ம நார்மல் பச்சை பயிராக கொடுக்கறத விட முளைக்கட்டி கொடுக்கும் போது இதில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷன் வேல்யூ வந்து டபுள் மடங்கு வந்து பேபிஸ்க்கு கிடைக்கும். இதை வந்து நம்ம ஏழு மாதத்து குழந்தைங்கள்லேருந்தே வந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி குக்கரில் செய்ய போகிறேன். நீங்கள் இதே வந்து ஓப்பன் மெத்தடில் கூட செஞ்சுக்கலாம். குக்கரில் வந்து பச்சை பயிரை ஆட் பண்ணிவிட்டு சின்ன சைஸ் வந்து பூண்டாக இருக்கனால நான் ரெண்டு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு மிளகு, கால் ஸ்பூனுக்கு கம்மியாக சீரகம், ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களா இருந்தால் கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூணு விசில் வந்து விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக வந்து குக் ஆகி வந்திருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம முளைக்கட்டி கொடுக்கும் போது அதில் இருக்கக்கூடிய fiber கண்டென்ட்டும் பேபிஸ்க்கு டபுள் மடங்கு கிடைக்கிறனால கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்லேருந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இப்போ பாருங்கள், மூணு விசில்லையே வந்து நமக்கு நல்லா வந்து குக் ஆகிருக்கும். பத்து மாதத்துக்கு மேலே இருக்க குழந்தைங்களா இருக்காங்க அப்படின்னா நீங்கள் மேஷர்லேயே வந்து நல்லா மேஷ் பண்ணிவிட்டு வந்து கொடுக்கலாம். ஏன்னா நல்லா சாஃப்டாக வந்து குக் ஆகிருக்கும். அதுக்குள்ளே இருக்க பேபிஸாக இருக்காங்க அப்படின்னா நல்லா வந்து கிரைண்ட் பண்ணிவிட்டு பியூரே ஃபார்மில் வந்து கொடுங்க. ஃபஸ்ட் டைம் கொடுக்குறீங்க அப்படின்னா தொடர்ந்து மூணு நாளைக்கு கொடுத்து பாருங்கள். பேபிஸ்க்கு வந்து செட் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் இதோடயே பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி எந்த டைப்ஸ் ஆஃப் வெஜிடபிள்ஸ்னாலும் ஆட் பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இந்த பச்சை பயிரில் பார்த்தீங்கன்னா பேபிஸ்க்கு தேவையான protein, iron எல்லாமே வந்து டபுள் மடங்கு வந்து கிடைக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் my videos.